ஹலோ வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் சாம்பார் வச்சுருக்கேன். இன்றைக்கி உணவுக்கு மத்தியான உணவுக்கு சாம்பார், அதுக்கப்புறம் வாழைப்பூ கூட்டு வாழைப்பூ கூட்டு வச்சுருக்கேன். அடுத்து புடலங்காய் கூட்டு வச்சுருக்கேன் மத்தியான உணவுக்கு. அடுத்து கட்டியாக எடுத்து பருப்பெல்லாம் போட்டு காய்கறியெல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி எல்லா காய்கறியும் போட்டு இந்த பொங்கல் சோத்துக்கெல்லாம் ஒரு கூட்டு பண்ணுவாங்க, அந்த மாதிரி கூட்டு ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். பார்த்தா அவியல் மாதிரி தான் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காய்கறி வாழைக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு மல்லிலாம் வறுத்து போட்டு திரித்து இடி சாம்பாருக்கு போட்ட மசாலா போட்டு ஒரு அவியல் வச்சுருக்கேன். இது அடுத்து சாதம் மத்தியான உணவுக்கு ரெடி. சாப்பாடு இலை போட்டு சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்கா? இங்கே இருக்குல்ல வாழைப்பூ தான். இது மத்தியானம் சாயங்காலத்துக்கு வடை சுட. இதுக்கு வத்தல் அரைச்சி போட்டிருக்கேன். அதனால் வாழைப்பூ கூட்டு இப்படி இருக்கும். சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். சாம்பார் நல்லா சக்தி மசாலா சாம்பார் பொடி போட்டு வச்சுருக்கேன். சூப்பரான சாம்பார் குழம்பு. ம் நீங்களும் இதே மாதிரியே சாப்பிடுங்க. மத்தியான உணவுக்கு ரெண்டு மூணு கூட்டு, ஒரு சாம்பார், அடுத்து ரசம். இந்த இருக்குது ரசம். அடுத்து ரசம் ரசம் வச்சுருக்கேன். ரசத்தை ம் சாம்பார், இது சாம்பார், இது ரசம், இது புடலங்காய் கூட்டு, இது வாழைப்பூ கூட்டு, இது எல்லா காய்கறியும் போட்டு ஒரு அவியல். எல்லாம் வச்சு வச்சா இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. சாம்பார், ரசம், கூட்டு, சாதம். இந்த கூட்டு தாங்க ரொம்ப டேஸ்ட்டு. சாப்பிடவே சாப்பிடணும் போல் இருக்குது. ஆமாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசமும் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா கல்யாண வீட்டு ரசம் மாதிரி வச்சுருக்கேன். பாருங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.